திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் பனிரெண்டாவது அத்தியாயம் புவனாவதி சக்கரம் பாடல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடல் ஒலிக்கின்றது.
தோற்போர்வை நீக்கி துதித்தடைவில் பூசித்து பார்ப்போரகல் மந்திரத்தால் பயின்றேத்தி நாற்பால நாரதா யாசுவாகா என்றே சீர்பாக சீடத்தை மாற்றிப்பின் சேவியே.
தோற்போர்வை நீக்கி துதித்தடைவில் பூசித்து பால் போன அகமந்திரத்தால் பயின்றேத்தி நாற்பால நாரதா யா சுவாகா என்று சீர்ப்பாக சேடத்தை மாற்றிய பின் சேவியே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து நேற்றைய பாடலில் பார்த்தபடி இறைவனோடு சேர்ந்திருக்கும் இறைவியானவள் சாதகரின் முன்பு தோன்றிய பின் போர்வை தோளால் ஆகிய போர்வை போல் மூடியிருக்கும் உடம்பின் உணர்ச்சி, அதாவது உடல் உணர்ச்சி அற்ற நிலை போகும் வரை போற்றி வணங்க வேண்டும். அதன் பிறகு தமது உள்ளத்திற்குள் இறைவியின் உருவத்தை பதிய வைத்து உள்ளே வீற்றிருக்கும் இறைவிக்கு மானசீகமாக பூஜைகள் செய்ய வேண்டும். பூஜையின் பலனாக நான் எனும் பாலுணர்வு போன பின்பு உள்ளுக்குள் இருந்து எழுந்து வரும் மந்திரத்தை செவித்து போற்றி வணங்க வேண்டும். பின்பு மனதிற்குள் நான்கு திசைகளையும் காத்தருள்பவளே, அனைத்து உயிர்களாலும் ஆராதிக்கப்படுபவளே, உனக்கு இந்த மந்திரத்தை அர்ப்பணிக்கின்றேன் என்று நினைத்து உருவமாக இருக்கின்றவளை மாற்றி சிறப்பான அருவமாக இறைவியை பாவித்துக் கொண்டு அவளையே போற்றி வணங்குங்கள். இது வந்து சரவணையா கொடுத்திருக்கிற விளக்கம். இன்னொரு பிரதி நம்ம தேவாரம் டாட் ஓஆர்ஜியில் இருக்கிற இதையும் படிச்சிடுறேன். புவனாபதிக்கு முறைப்படி வழிபாடு செய்யும் பொழுது மேலாடையை எடுத்து அறையில் கச்சு போல கட்டிக்கொண்டு செய்தல் வேண்டும். நிவேதனம் பால் அடிசிலேயாம். நிவேதிக்கும் மந்திரம் ஓம் நாரதாயை சுவாக என்பது. இம்மந்திரத்தால் நான்கு திசைகளிலும் நிவேதனம் செய்தல் வேண்டும். வழிபாடு யாவும் முடிந்த பின்பு பாராங்முக அர்க்கியத்தால் அம்மையை முகம் மாற்றிய பின்பே நிர்மாலிய நிவேதனத்தை கை கொள்ளல் வேண்டும். இது வந்து தேவாரம் டாட்டா ஓஆர்ஜியில கொடுத்த விளக்கம். இரண்டு விளக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால இரண்டையும் வாசித்தேன். அம்மா கௌரி அம்மா வணக்கம் அம்மா, வாருங்கள்.
நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம் பெருமாள் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய.
மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு. தோற் போர்வை நீக்கி துதி தடைவிற் பூசித்து பார்ப்போன பார்ப்போனகம் மந்திரத்தார் பயின்றேத்தி நாற்பால நாராத நாராதயா ஸ்வாகாவென்று சீர்பாக சேடத்தை மாற்றிப்பின் சேவியே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான translation: During this puja, the upper garment should be removed. Milk oblation is done with rice cooked in milk. Ne- Naivedya, the offering, becomes prasad, that which has been offered to God. When the puja is complete, when the puja is completed, one one should consume the prasad by chanting the mantra Naradaya Swaha அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஹ் தோற்போர்வை நீக்கி அஹ் அஹ் இது எல்லாமே வந்து உபசாரங்கள்னு சொல்லுவாங்க. அஹ் தேவியை நம்ம வந்து அஹ் எந்த தெய்வங்களா இருந்தாலும் நம்ம வந்து அம், வ- வரவழைத்து அவங்கள ம், அஹ் என்ன அஹ் அந்த எந்திரத்துல வந்து அஹ் நம்ம அதுல நிலைநிறுத்தி அந்த மாதிரிலாம் நம்ம செய் தெய்வத்தை அழைச்சாலே அவங்களுக்கான உபசாரங்கள்லாம் சரியா செய்யணுன்றது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அந்த மாதிரி உபசாரங்கள் வந்து இந்த இந்த பாடல் வந்து நெய்வேத்தியம் படைக்கிறது வந்து ப்ராப்பரா பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அஹ் அது அந்த மாதிரி நான் பார்க்குறேன். அதனால அந்த தோர் போர்வைங்கிறது வந்து இந்த தோல்ல போட்டிருக்கிற துண்டு, அஹ் போர்த்தி, அஹ் அந் அந்த காலத்துல மேலே போட்டிருப்பாங்களே துண்டு போட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி துண்டுலாம் போட்டிருந்தாங்களோ இல்லை சட்டை போட்டிருந்தாங்களோ அதெல்லாம் நீக்கி துதித்து ஆஹ் அ- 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 அந்த இது துதித்து தடை அடைவில், துதித்து அடைவில்னா முறையாக பூசனை செய்யணும். முறையாக பூசனை செய்து பார்ப்போனக மந்திரத்தால், அதுமாரி மந்திரங்கள் இருக்கு. நெய்வேத்தியம் பண்றதுக்கு வந்து ஆம், ஆசமனம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரங்கள் வந் ம- அந்த பஞ்ச பாத்திரத்துல நீர் எடுத்து அந்த அஹ், சின்ன கரண்டி மாதிரி உள்ள இருக்கும் இல்லையா, அதை கையில அந்த முத்திரை வச்சு, சரியான முத்திரை வச்சு அந்த நீர் எடுத்து அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள அவங்க உடம்ப சுத்தம் பண்ணுவாங்க. அப்புறம் உள்ள இருக்க மனசை சுத்தம் பண்றதுக்கு அந்த மந்திரங்கள் ஜெபித்து ஆஹ் அந்த முறையெல்லாம் இருக்கு. அந்த ஆஹ் அந்த படைக்கிற பொருள்ல வந்து சுத்தம் பண்றதுக்காக விஷ்ணு மந்திரமும் சொல்லுவாங்க, சிவ மந்திரமும் சொல்லி, ஆஹ் அப்புறம் தேவி மந்திரமும் சொல்லி அதை அதை சுத்தம் பண்ணி, அதாவது அதை ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரி அது ஒரு அதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அதை படைக்கிறது. அதுக்கப்புறம் படைய படைக்கிறதுக்கும் அதுதான் இங்கே நாற்போ நான் இங்கே பால நாராதய சுவாகான்னு அந்த நாராதய சுவாகான்றதும் அந்த அந்த மாதிரியான அந்த அஹ், நெய்வேத்தியத்துக்கான மந்திரங்கள். நெய் நான் கடவுளுக்கு படைக்கிறேன், அதை பியூரிஃபை பண்ணி அஹ், நான் கடவுளுக்கு படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிற் சீர்ப்பாகனா சிறப்பாக, சேடத்தைனா நெய்வேத்தியத்தை, மாற்றிப்பின் அதாவது இந்த நீர் மாற்றுறது சொல்லுவாங்க இல்லையா? நான் அஹ், நம்ம அந்த இலையெல்லாம் சுத்தி விடுவோம், அதாவது படைக்கிறது, க அஹ் இறைவனுக்கு படைக்கிறது. சேவியே சேவியேனா அஹ், நம்ம சாமி கும்பிடணும், அதாவது அந்த உபசாரம்லாம் கரெக்டாக பண்ணணும், அது இதெல்லாம் செ கரெக்டாக செஞ்சு நீ தொழ வேணும் அஹ், தெய்வத்தை அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு உபசாரங்கள்ல நான் வந்து பஞ்சோபசாரம்னு சொல்லுவாங்க. ஐந்து உபசாரங்கள் வந்து முக்கியமாக சொல்லுவாங்க. அதில் வந்து ஆவாகனம் வந்து நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம அஹ், மந்திரங்கள் சொல்லி நம்ம அழைக்கிறது. ஆசனம் வந்து அமரும் இடம் ரெடி பண்ற விஷயம். அது எந்திரமா இல்லை வந்து சிலையா அப்படிங்கிறது வந்து ஆசனம். பாத்தியம் அ- அ- மூணாவது வந்து பாத்தியம்னு இருக்கும். அதுல நீரோ பானகமோ அவங்களுக்கு வச்சு கொடுத்து அவங்கள உபசரிக்கிறது. அர்க்கியம்ன்றது அபிஷேகம் பண்றது. ஆசனம்ங்கிறது அஹ், இந்த உணவு படைக்கிறது. இந்த ஆசனம் வந்து சிறப்பாக செய்யணுங்கிறதா தான் இந்த நம்ம இந்த மந்திரத்தை பார்க்குறேன். இதே வந்து ந- ஹம், இது அஞ்சு மட்டும் இல்லை, இதை வந்து பதினாறு சோடாபசாரம் சோடா சோபாசாரம்னு சொல்லுவாங்க. அது வந்து இன்னும் இதில் தூபம் காட்டுறது, வஸ்திரம் கு- போடுறது, பூக்கள் போடுறது, தீபம் காட்டுறது, இது எல்லாம் வந்து இன்னும் பதினாறு உபசாரங்களாகவும் பிரித்து சொல்லுவாங்க. நம்ம வீடுகளில் செய்கிறது வந்து இந்த பஞ்ச அஹ், பஞ்சோபசாரம்னு சொல்லிட்டு அது வந்து அஞ்சு அஞ்சு பூதங்களையும் அஞ்சு புலன்களையும் நம்ம வந்து ச சரி பண்ணி நம்ம இறைவனோட சேர்றதுக்காக ம், சந்தனம் இடுறது, புஷ்பம் கொடுக்கறது, தூபம் காட்டுறது, தீபாரதனை காட்டுறது, நெய்வேத்தியம் பண்ணுறது. இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து அஞ்சு பூதங்களோடையும் அஞ்சு அஹ், க- ஆம், புலன்களோடையும் கனெக்ட் ஆனது. இப்போ வந்து சந்தனம்னா மண் எடுத்துக்கலாம், புஷ்பம்னா ஆகாயம், தூபம்னா வாயு, தீபாத் அஹ் தீபாரதனை காமிக்கிறது வந்து அக்னி, நெய்வேத்தியம் வந்து நீர். இந்த மாதிரியான அஞ்சு விஷயங்கள் வந்து நம்ம வீடுகளில் செய்து வந்து அஹ், பஞ்சோபசாரம் இதெல்லாம் பண்ணணுங்கிறது. இந்த பஞ்சோபசார உபசாரங்கள் தான் இந்த நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கான முறைகள். இது வந்து அந்த ஆசமன ஆசன ஆ- ஆசமனம்ன்ற சொல்ற இந்த முறைகள் வந்து அஹ், மந்திரங்கள் சொல்லி சொல்லி அதை பியூரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இறைவனுக்கு ரொம்ப பக்தியோட அன்போட நம்ம படைக்கணுங்கிறதுக்காக நம்ம உள்ள உ- நம்ம அந்த இடம், மனசு, உடம்பு எல்லாத்தையும் ஆம், தூய்மை ஆக்கி அஹ், இறைவனை இறைவனுக்கு அந்த அன்போட படைக்கிற விஷயமா இந்த மந்திரத்தை பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. அஹ், வாசுதேவன் ஐயா வந்திருக்காங்களாவா? ஒருத்தவங்க ஐயா இருக்காங்க. வாங்க ஐயா வாசுதேவ்.
ஆமாம்.
ஆ, வாசுதேவ கிருஷ்ணன் ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா வாசுதேவன் ஐயா.
ஆமா, ஆ மன்னிக்கவும். ஒரு ஃப- ஒரு கிருத்திகா முடிச்சதுக்கு அப்புறமா நான் பேசுறேனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
நன்றிங்க ஐயா, நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரத்துல வந்து இன்றைய மந்திரமும் நா- நா- நாளைக்கு மந்திரமும் சேர்ந்து பார்க்கணும். ஆம், இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. ஆம், ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு. தோல் தோற்பார்வை நீக்கி துதி மன்னிக்கணும் தோற்போர்வை நீக்கி துதித்த துதித்தடைவிற் பூசித்து பார்ப்போனக மந்திரத்தார் பயின்றேத்தி நார்பால நாரதாயாஸ் நாரதாய ஸ்வாகா என்று சீர்பாக சேடத்தை மாற்றி பின் சேவியே அப்படிங்கிறது தான் அநேக உரையில இருக்கிறது. எனக்கு வந்து இந்த இத வரிசையா நான் ஒரு ஒரு தடவை வாசிக்கும் பொழுதும் எனக்கு வந்து அஹ், இந்த இது புரிஞ்சது கிடையாது. ஏன்னா அந்த நாரதாய ஸ்வாகா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஹம், எப்படி சொல்றாரு அப்படின்னு புரியல எனக்கு. ஏன்னா நாரதாய ஸ்வாகா வந்து வராது அது அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா, ஆனா எல்லா பதிப்புலயும் இப்படிதான் இருக்கு. நான் ஒரு பழைய மந் திருமந்திர பதிப்பு வச்சிருக்கேன், அதுல கூட இப்படிதான் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து இவரோட பதிப்புல வேற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நான் இன்னைக்குதான் பாக்குறேன் அது. ஆஹ் நம்ம சரவணன் ஐயாவோட ப- பதிப்புல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆம், தோற்போர்வை நீக்கி துதித்த விடை பூசித்து பார்ப்போனக மந்திரத்தால் பயின்றேத்தி நார் பயனர பயனர தா யா சுவாகா என்று அப்படின்னா அந்த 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 இடம் பிரிச்சிருக்கிறது நல்லா இருக்கு. நார பயனோதாய நார் பயன பயன் அதுவாக அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த இடத்துல இந்த நாரதாய ஸ்வாகா அப்படிங்கிறது நாற்பு ஆயன் ஆரதாய ஸ்வாகா அப்படின்னு அவர் வந்து ஆராதனாய ஸ்வாகா இல்ல ஆரதாய சாகா என்று சீர்ப்பாக சேட சேஷத்தை மாற்றி பின் சேவியே. இது வந்து எனக்கு ஒத்துமை ஒத்து போகுது. உண்மையிலே இந்த மந்திரத்துக்கு எனக்கு ஏன் நாரதர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் ஏன்னா ஆஹ் நம்ம மந்திர இது சொல்லும் பொழுது கூட ஓர்பவ சுவக நம்ம காயத்ரியோட அந்த திரு மந்திரத்தை சொல்லி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அத்தனை வாயுக்களையும் முக்கியமான அந்த வாயுக்களை சொல்லி அதற்கு பிறகு அமிர்தத்தை வருணனை கூப்பிட்டு அப்படிதான் நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுவோம். இந்த நாரதாய சுவாகா அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் அடவு வராத ஒரு பகுதியா தான் இருந்தது. ஆஹ் ஆனா இப்போ இவரோட பதிப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு தெளிவு இருக்கு. அதாவது இதுதான் நார் பயனதாய சுவாகா அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த சுவாகா அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதம் இருக்கு. நம்ம வந்து வெளியில கொடுக்கறது, உள்ள கொடுக்கறது, இப்படி ரெண்டு இருக்கு. இந்த சுவாகா அப்படின்னு கொடுக்கும்போது நம்ம அந்த ஹோமங்கள்லாம் பண்ணும்போது கூட பார்த்திருப்போம். ஆஹ் அப்படி பண்ணும்போது கூட சுவாகா, இந்த சுவாகா சுதா இது இது தனி தேவியர் இருக்காங்க. இவங்க வந்து அக்னியிலிருந்து வாங்கி ஆஹ் இவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். இதை நம்ம தேவி பாகவதத்திலையும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த இடத்துல நாரதாய சுவாகா அப்படிங்கும்போது நான் என்ன மனசுல வச்சிருந்தேன்னா, அவர் வந்து திருலோக சஞ்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அதனால அந்த ஆஹ் அத்தனை இதுக்குள்ளேயும் அத்தனை லோகத்துக்கும் போறதுனால அத வந்து அந்த மாதிரி அனைவருக்கும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க போல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு இத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சரியான ஒரு பிரி பிரிச்சு பார்த்த மாதிரி இருக்கு. ஆஹ் நார் பயனதா ஆகிய சுவாகா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது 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 வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த பார்வை. அது இன்னைக்கு இன்னைக்குதான் எனக்கு அந்த தெளிவு கிடைச்சிருக்கு. அப்போ தோல் போர்வை நீக்கி அப்படின்னா மேலாடையை கழட்டணும் அப்படிங்கிற ஆஹ் இல்ல, தோல் போர்வை அப்படின்னா அந்த தோலாகிய போர்வை. அப்போ இந்த உடலை தாண்டி, ஏன்னா நேற்றுக்கே காமிச்சு கொடுத்துட்டாரு நமக்கு அந்த ஒளியில் எங்கனம் திகழ்வது அப்படின்னு சொல்லிட்டு உம் பிராண பிரதிஷ்டை எப்படி செய்யணும், அதற்கு பிறகு தே சுற்றிடவே அப்படின்னு அந்த ஒளி மிகுந்த அந்த பயணத்துல எங்க எப்படி ஆரம்பிக்கணும், தேவியை வந்து எந்த செவ்வண்ணத்துல தரிசிக்கணும், இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டாரு. அதனால இந்த இடத்துல தோல் பார் போர்வை நீக்கி அப்படின்னா அந்த தோலாகிய போர்வையை நீக்கி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தோல் மேல் இருக்கக்கூடிய போர்வை அப்படின்னு இல்லை, அப்படின்னா தோல் மேல் போர்வை அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இங்க வந்து தோல் போர்வை நீக்கி அப்படின்னா இந்த தோலாகிய போர்வையை நீக்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளே ஆழ்ந்து உள்ளும் புறமுமாக ஆஹ் துதித்து துதித்தடைவிற் பூசி. அப்ப கடைசியில அத எதை எதை பூஜிக்கணும்? பார்ப்போனக மந்திரத்தார் அப்படின்றாரு. பார்ப்போனக மந்திரம் அப்படிங்கிறது வந்து பால் அன்னம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு தேவிக்கு வந்து ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு மந்திரம் வந்து ஒரு ஒரு நிவேதனம் வந்து ரொம்ப பிரீத்தமானது. நீங்க நவாவரண பூஜான்னு நம்ம சொல்றக்கூடிய அந்த சக்தி ஹம் வழிபாட்டுல என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு ஆவரணத்துக்கும் ஒரு ஒரு அன்னம் வைப்பாங்க. அவள அவளையே சொல்லுவாங்க குடான்ன பிரீத்தமானசா, சித்ரான்ன பிரீத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அன்னத்துக்கும். இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆதாரங்களுக்கும் ஒரு ஒரு அன்னம் இருக்கும். ஆஹ் மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடியது ஆஹ் ஹரித்ரா நைகரசிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அன்னமும் ஒரு ஒரு இயல்பை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? பார்ப்போனகம் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அப்போ அப்படின்னா பாயாசம். அந்த நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது இன்னொன்னு சொல்லுவோம், கதலி பழம் தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க வச்சிருக்கீங்களோ வைக்கலையோ பாவனையா நம்ம சமர்ப்பிப்போம் நைவேத்தியம் பண்ணும்போது. அதுதான் நைவேத்தியம், அதுவும் நைவேத்தியம் மந்திரம். கதலி பழம் எதுகுல பாயாசம் அப்படிம்பாங்க. எதுகுல பாயாசம் அப்படின்னா அந்த பால் அன்னத்தை தான் அந்த எதுகுல பாயாசம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்ப எதுகுல பாயாசம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம். நைவேத்தியம் பண்ணும்போது ஆஹ் அதாவது இது எல்லாமே மானசீகமாக பண்ணக்கூடியது. அதனாலதான் சொல்றாரு தோர் போர்வை நீக்கி. நீ இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீ ஐயோ நான் எங்க பால் பாயசத்துக்கு போவேன், எங்க அன்னத்துக்கு போவேன், அப்ப அதெல்லாம் இல்லைன்னா நான் இதெல்லாம் பண்ண முடியாதா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். என்ன வேணாலும் வைக்கலாம். ஒரு துளசியை கிள்ளி தண்ணியில போட்டு அதை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைங்கன்னா இல்லைங்களா ஒரு ஒரு சின்னதா ஒரு கிரேப்ஸ் எடுத்து உலர் கிரேப்ஸோ இல்லை ஏதாவது ஒரு பழத்தை கல்கண்டு ஏதோ ஒண்ண வச்சுட்டு, இது வந்து பாவனை தான். ஏன்னா நமக்கு தான் அந்த வித்தியாசங்கள் எல்லாம். ஆனா அங்க வந்து என்னன்னா பாவனையா நம்ம சமர்ப்பிக்கிறது என்ன சமர்ப்பிக்கிறோமோ ஆவிர்வாகம் பண்றோமோ அதுதான் முக்கியம். அப்ப பார் போனக மந்திரம் அப்படின்னா இந்த இடத்துல பாயசம். பாயசத்துல எல்லாமே இருக்கும். பால் இருக்கும், அன்னம் இருக்கும், இனிப்பு இருக்கும், நெய் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனாலதான் இவ கூட ஆண்டாள் கூட முழங்கை வழிவார நெய் வந்து ஆஹ் பால் அன்னம் பண்ணுவா இல்லையா? அப்ப அதற்கெல்லாம் பின்னாடி அதுதான் இருக்கு. அப்ப அந்த பார் போனகத்தினால் பயின்றேத்தி அப்படின்னா, பயின்றுனா எதை பயின்று இருக்கிறோம்? நம் உள்ளே பயின்று இருக்கிறோம். எதோடு இருக்க? இந்த ஆன்மாவோடு இருக்க. அப்ப இந்த மூச்சை வந்து பயின்று இருக்கிறோம். அந்த மூச்சு எதோட இருக்கு? மந்திரத்தோட இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஆகி நார் பயனதாய சுவாகா என்று. அப்ப நாலாவித பலன்களும், நார் பயன் அப்படின்னா நான்கு விதமான. ஏன்னா நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது ஆஹ் சும்மா தான் அந்த தெய்வாரணை காட்டும் போதுதான் நம்ம இப்படி இப்படி நாலு பக்கமும் காட்டுவோம். ஆனா நெய்வேத்தியம் பண்ணும்போது என்ன செய்வோம்னா இப்படி கீழ இருந்து அந்த அமுது ஊட்டுற மாதிரி இந்த கீழ இருந்து கையெடுத்து அப்படி மேல இப்படி அந்த வேவிங் மாதிரி பண்ணுவோம். ஆஹ் இதை வந்து பாவனையா பண்றது. இல்ல நீர் இருந்ததுனாக்கா அந்த நீரை வச்சுட்டு உதிரணியில ஜலம் வச்சுட்டு, இல்லைன்னா உதிரணி ஜலத்தை பூவுல கொட்டிண்டு அந்த பூவை வச்சு இப்படி பண்ணுவோம் நம்ம. இதுதான் அந்த வேவிங், அதுதான் வந்து நைவேத்தியம் பண்ற முறை. அப்போ அந்த மாதிரி நார் பயனதாய சுவாகா என்று. அப்ப நாலாவித பலன்களும். அப்ப எது நாலாவித பலம்? முத பயன்கள் அதெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம். இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களிலிருந்து விடுதலை, நம்மளுடைய கர்மாக்களிலிருந்து விடுதலை, விதேக முக்தி, பிறகு இறையோடு இருக்கக்கூடிய தன்மை. அப்ப இந்த நாலு பயன். அதான் இந்த நம்ம இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல்ல நம்ம சைவ சித்தாந்தத்துல போனா பார்த்தோம்னாக்கா சாலோகம், சாமீபம், சாயுஜ்யம், சாரூபம் சொல்றோம் இல்லையா, அதுவும் நாலு பயன்தான். அப்போ அந்த மாதிரி நார் பயனதாய ஸ்வாகா என்று சீர்பாக சேஷத்தை மாற்றி பின் சேவியே அப்படின்றார். அப்ப சீராக இருக்கும். அப்ப தேவியினுடைய வடிவுல இருக்கக்கூடிய எல்லாமே ஆஹ் தெய்வத்துக்கு படைத்த எல்லாமே சேஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இங்க சேடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சேடம்னா மீதம் இருக்கக்கூடியது சேஷம். அந்த சேஷத்தை சீர்பாக சேஷத்தை அதை வந்து மாற்றி பின் சேவியே அப்படின்றாரு. அப்படின்னாக்கா அதற்கு பிறகு அதை வந்து நம்ம வந்து சேவிக்கிறது அப்படின்னா ஆஹ் அதை வந்து ஹம் நம்ம வணங்குறது, இல்லைன்னா எங்கே வணங்குவது, இங்கே ஆவு ஆகுதியாக வெளியில கொடுத்த ஆகுதிய உள்ளே ஆகுதியாக எடுத்துக்கொள்வது. இப்படிதான் இந்த மந்திரத்துக்கு வந்து நம்ம பொருள் காணணும். இதனுடைய அடுத்த பகுதி வந்து நம்ம அடுத்த பாடல்ல அடுத்த மந்திரத்துல வருது. இதோட இந்த பகுதி முடியுது. அதுக்கப்புறம் நவாக்கரி துவங்குது. நீங்க நவாக்கரி துவங்கும் போது ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து ஆஹ் அதை ஒரு தியானமான பொழுதா யோகமான பொழுதா மாற்றிக்க சாத்தியக்கூறு இருக்கு. சோ இந்த பகுதியில வந்து அதோட கொண்டு வந்து முடிக்கிறாரு. அன்னம் நைவேத்தியம் பண்றது எப்படி அப்படின்னு சொல்றாரு. எதை நைவேத்தியம் பண்ண வேண்டும், அது பண்ணுவதால் என்ன கிடைக்கும், அது பண்ணும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தோர் போர்வை நீக்கி அப்படின்னா உள்ள இருந்து உள்ளும் புறமுமாக, அப்ப அந்த ரெண்டும் கலந்துரும். ஏதோ ஒண்ணு போர்வைங்கிறதே எது மறைக்கிறது தானே. அப்ப அந்த மறைப்பை நீக்கி, அதுதான் அந்த இடத்துல. அப்ப எது தோற்போர்வை மே மறைக்குது, எதை மறைக்குது, இந்த ஆன்மாவை மறைக்கிறது. அப்ப அதை விலக்கி அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பூசித்து பார்ப்போனக மந்திரத்தார் பயின்றேத்தி அப்படின்னா அந்த இடத்துல பாயசம், பாயசத்துக்கு நிறைய குறியீடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது தேவிக்கு உன்னதமான நிலையில் பொறிக்க படைக்கக்கூடியது. அப்ப அதை சொல்றோம். ஆஹ் அதுக்கப்புறம் நார் பயனதாய சுவாகா என்று அப்படிங்கிறது நல்ல விளக்கம். நான் உண்மையில சந்திரன் ஐயா கூப்பிட்டு பேசணும், சரவணனியாவை. சீர்பாக சேடத்தை மாற்றி பின் சேவியே அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் நன்றி நண்பர்களே, ஒரு விளக்கம் எனக்கும் இன்று கிடைத்தது. நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. நல்ல விளக்கமா எல்லாமே ஒண்ணு ஒண்ணா சொன்னீங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. அருமையான பார்வையா இருந்தது. நன்றி. வாங்க ஐயா வாசுதேவ கிருஷ்ணன் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. அஹ் ரொம்ப அழகான ஒரு பதிவு. உம் ஒரு புறத்தை வந்து நம்ம வந்து மாயைக்குள்ள சிக்கிக்கிறோம். உடல் என்றும் இந்த உடம்புக்குள்ள இருக்கிற அத்தனை விஷயங்களுக்குள்ளும் நம்ம வந்து சிக்கொண்டு கிடக்கிறோம். அந்த உடலிலிருந்து ஒரு உணர்வு நிலைக்கு போகின்ற போது இந்த உடலை சார்ந்த நினைவுகள் இல்லாமல் இறைவன் மீது கொள்கின்ற பக்தியின் அடிப்படையில் பார்க்கின்ற போது என்ன ஆகுன்னா ஒரு ஒரு புறத்தை நீக்கிறோம். அப்போ இப்போ ரீசெண்டா நான் ஒரு விஷயத்த பேசியிருந்தேன். அது என்னன்னா, ஆஹ் எலிசபெத் பிளாக்பர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மையார் வந்து நோபல் பரிசு பெற்றவங்க. அதாவது அணுக்களை வந்து ரொம்ப டீப்பா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவங்க அந்த நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. அவங்க சொல்றாங்க, இந்த உடம்பில் இருக்கின்ற ஒரு உணர்வு நிலைக்குள்ள போகும்போதுதான் வந்து நம்மளுடைய ஜீன்கள், அதாவது அணுக்களோடு நம்ம என்டாங்கிள்மெண்ட் ஆகுறோம். அப்போ எப்படி போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்தியின் மூலமாக, ஒரு தியானத்தின் மூலமாக, இறை உணர்வின் மூலமாக, இறைவனை போய் கையெடுத்து கும்பிடுற அந்த ஒரு சில நிமிடங்கள்ல நம்ம அந்த நிலைக்கு போகிறோம். இது வாழ்நாள் முழுதும் வந்து நம்ம கைவல்யமாகணும்னா தியானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ புறத்தை நீக்கி அகத்துக்குள் ஒரு பயணம் தாங்க இது, பெரிய ஒரு பார்வை. அப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஒரு மஞ்சளோ ஒரு குங்குமமோ ஒரு விபூதி, அது மூன்று மூன்று நிறங்கள். ஆனால் மூன்று நிறங்களுக்குள் மூன்று குணங்கள். அப்போ குணங்கள் என்பது அதுக்கு இருக்கிறது. நிறங்களை பார்க்கிறோம், குணங்களையும் பார்க்கிறோம். ஆனால் அதற்குள்ளே இருக்கின்ற பயன், அவாந்திர பயன் என்ற மாதிரி அதற்குள்ளே அந்த ஆழமான ஒரு விபூதி அடிக்கின்ற போது உடம்புக்குள்ள இருக்கிற அந்த நெத்தியில் அடிக்கும் போது ஒரு நம்ம உடம்புக்குள்ள சைனஸ் கூட போகுதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது உண்மை என்பதற்கு நிறைய சான்றுகள் வந்து சொல்லுகின்ற போது இந்த ஒரு பயணம், அதாவது அக அகப்பயணம், இது முழுக்க முழுக்க அகப்பயணம். அப்போ நான் ரீசெண்டா ஒண்ணு சொன்னேன், ஒரு வாழைப்பழத்துல வந்து ஒரு நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் வந்து அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள் இருக்கிறது. நம்ம உடலில் இருக்கின்ற அந்த டிஎன்ஏ மூ மூலக்கூறுகள் இருக்கு. மூலக்கூறுகள் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு அறிவியல் சொல்கிறது. ஆஹ் எலியை வச்சு டெஸ்ட் பண்ணும்போது எலி எலியில வந்து எண்பது சதவீதம் வந்து நம்மளை போன்றது ஒரு மூலக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னா, இப்ப பரம்பொருள் அப்படின்ற மூலக்கூறுகள் பிரபஞ்சம் முழுக்கவே பரவியிருக்கின்ற அந்த மூலக்கூறுகளை ஒரு வேளை தொடர்வதற்கும் மீண்டும் மீண்டும் அதனை தொட்டு தொட்டு அனுபவிப்பதற்கும் பக்தி மார்க்கத்தின் உச்சத்தில் வந்து இறைவனை வந்து உணர்வாக பார்க்கின்ற அந்த இடத்திலே அது சாத்தியம்.
கொஞ்சம் அறிவி அறிவியல் கலந்த ஒரு, யாரு தெரியலையே, ஏதோ சொல்ல வராங்களோ, ஓ கொஞ்சம் மியூட் போட்டுக்கினா நல்லா இருக்கும். சரி, பரவாயில்ல. அப்போ அந்த அறிவியல் கலந்த ஒரு பார்வை வந்து நமக்கு வந்து சௌகரியமான ஒரு இடம் தான். எப்படி வந்து சௌகரியம்னா, நமக்கு சான்றுகளோடு சொல்லுகின்ற போது அது பெரிய பார்வை. ஆனால் நமது ஆன்மீகம் சான்றுகளை வந்து அனுபவத்தின் மூலமாகத்தான் பெற முடியும். ஒரு தியானம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வாய்க்கும் அப்படின்னு ஒரு மகானிடம் பேசும்போது சொன்னார். ஏ- ஒரே மாதிரி இருக்காது, மூலாதாரம் எழுதுகின்ற போது ஒரே மாதிரி இருக்காது. ஏனென்றால் அந்த உடல் என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். பித்தம், வாயு, கபம் அப்படின்னு இந்த மூன்றுக்குள்ளே அவர் அடக்கி சொன்னார். அந்த மாதிரி இந்த பக்திக்குள்ளும் இந்த அணுக்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. நம்மளுடைய மூளை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருப்பதை போல் உடல் ஒன்று ஒரே மாதிரியாக இருப்பதினால் இந்த அணுக்களோடு நம்ம அந்த பயணிக்கின்ற ஒரு அனுபவம் என்பது ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து அனுபவத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன். அப்போ ஒவ்வொரு அணுக்களும் எப்படி இருக்கின்றன என்று புரிந்து கொள்வதற்கும் அந்த அணுவை சார்ந்து நம்ம பயணிப்பதற்கும் தான் இத்தனை டெஸ்ட், அந்த ரேட் டெஸ்டாக இருக்கட்டும், இப்போ சொன்ன அவங்க பிளாக் பர்ன் அந்த ஜீன் கொள்கையாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்கிறது, எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிறது, பிரபஞ்சத்துக்குள்ளேயும் இருக்கிறது. ஸோ அந்த காஸ்மிக் எனர்ஜி என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமும் இதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. தொடர்ந்து பக்தி செய்யுங்கள், தொடர்ந்து இறைவனை வணங்குங்கள். எது கிடைக்கிறதோ இல்லையோ, இது சொன்னதெல்லாம் கிடைக்கிறதோ இல்லையோ, மன நிறைவு, மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அது திருமந்திரத்தின் மூலமாக இன்னும் அதிகமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அருமையான தகவல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அ அனுபவத்த பத்தி, உணர்வ பத்தி, நம்ம உள்ள அகப்பயணம் போறத பத்தி, உணர்வுக்கு அ நம்ம செய்யற அந்த சடங்குகளுக்கு அ எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையா சொன்னீங்க ஐயா. ரொம்ப நன்றி. நான் யாரும் அ ரத்னகுமார் ஐயா வாங்க ஐயா. அது யாரும் மெசேஜ் போட்டிருக்காங்க.
விந்தியா விந்தியா
எனக்கு பார்க்க முடியல.
விந்தியா அம்மா இருக்கிறாங்க.
ஆ இல்ல பார்த்தேன் இல்ல யாரோ மெசேஜ் ஏதோ கேட்டிருக்காங்களா அப்படின்னு நான் கேட்க வந்தேன்.
ம். ம். அவங்க திருமந்திரம் இத்தனை பாடல் இருக்கா, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு பாடல் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அது மூவாயிரம் பாடல் இருக்கும் அப்படின்னு தெரியல.
ஓ சரி. நான்
மூன்றாவது அம்மா விந்தியா அம்மாவை அழைச்சிருங்க. விந்தியா அம்மா வாருங்களம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழாவது திருமந்திரம். பக்தியுடன் தொழுக. திருமந்திரம். தோற்போர்வை நீக்கி துதித்தடைவில் நாற்பால நாரதாயாஸ்வாஹா என்று சீர்ப்பாக சேடத்தை மாற்றிப்பின் சேவியே. தோற்போர்வை இடுப்பு வேட்டிக்கு மேலாக உடம்பை மூட அணிந்திருக்கும் மேல் துண்டு. சட்டை இவற்றை அணியாமல் அரையில் கட்டிய உடையுடன் முறையாக பூசை செய்து பால் பாயசம் படைத்து நிவேதனம் பண்ணி அதற்கான மந்திரம் சொல்லி நான்கு திசை நோக்கியும் நாரதாயாக சுவாக என்று சொல்லி சிறப்பாக எடுத்து படைத்த பிரசாதத்தை உண்ணுவாயாக. அடைவில் என்ற சொல்லின் பொருள் விதிப்படி, பார்ப்போனகம் பால் பாயசம், நாற்பால நான்கு பக்கமும், சீர்ப்பாக சிறப்பாக, சேடம் இதன் பொருள் பிரசாதம் நிவேதனமாக படைத்தது. கழக வெளியீட்டில் அரைக்கு மேலுள்ள மேலாடையை நீக்கி முறையாக போற்றி வழிபட்டு பாற்சோறு அமைத்து குழைத்தலாகிய நிவேதனம் பண்ணி நாற்புறத்தும் நாரதா யாஸ்வாகா என்று சிறப்பு பொருந்தியன சாத்தி எடுத்த மாலை முதலியவற்றை மாற்றி பின் தொழுவாயாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி வித்யாம்மா. வேறு யாருக்கும் கேட்கும் தளத்தில் இருப்பவர்களுக்கு கேள்விகள் இருக்குங்களா? கருத்துக்கள் பவளமணி அம்மா, வேறு யாரும்? அரங்கோயா. நன்றி. அஹ் நிறைவு செய்து கொள்வோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.